நடிகர் விஜய் குறித்த கேள்விக்கு பிரேமலதா விஜயகாந்த் பேட்டி பல ஆண்டு காலமாக பூஜை செய்கிறது குருக்கள் அவர் அழைப்பின் பேர்ல இன்னைக்கு நான் வந்து விநாயகர் சதுர்த்தி விழாவில் கலந்துக்கிறதுக்கு வந்திருக்கேன் அவ்வளோ வேற வேறு கேள்வி இருந்தா கேளுங்க தமிழம் வந்து தொடர்ந்து முதலிடத்தில் இருக்கணும்னு சொல்லும்போதே நீ சொல்லியிருக்காரு எல்லா துறைகளும் அதை பற்றி எப்படி நடப்பாரு இது மக்கள் தான் பதில் சொல்லும் உண்மையிலேயே முதலிடத்தில் இருக்கா இல்ல எல்லா துறையும் இன்னைக்கு கேள்விக்குறியா இருக்கா அப்படிங்கிறதுக்கு மக்கள் தான் பதில் சொல்லும் ஏன்னா இன்னைக்கு எல்லா துறையிலும் எல்லா இடத்துலயும் ஆர்ப்பாட்டம் போராட்டங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு அதனால ஆட்சியாளர்கள் அப்படிதான் சொல்லுவாங்க ஆனா உண்மையிலேயே நல்ல ஆட்சி நடக்குதா என்பதை மக்கள் முடிவு செய்யணும் கோட் வந்து கேப்டன் அந்த இருக்குன்ற மாதிரி அது நான் படம் பார்க்கல இன்னும் அதனால வந்து பார்த்த பிறகு என் கருத்தை சொல்றேன் சரிங்களா நான் இன்னும் படம் பார்க்கல வந்து தமிழக கண்டிக்க கூடிய ஒரு விஷயம் எப்போ கச்சத்தீவை மீட்டு எடுக்கிறோமோ அன்றைக்கி தான் நம்மளுடைய மீனவர்களுக்கு விடிவு காலம் விட்டு கொடுத்தது திமுக இன்னைக்கு அவங்க ஆட்சி தான் நடக்குது இந்த கேள்வியை திமுக அமைச்சர்கள் கிட்ட தான் நீங்கள் கேட்கணும் முதலமைச்சர்கிட்ட கேட்கணும் உதயாட்ட கேட்கணும் ஏன்னா தொடர்ந்து மீனவர்கள் படுகொலை செய்யப்படுவதும் கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம் அதனால கச்சை தீபம் மீட்டெடுக்கணும்ன்றது எங்களோட கோரிக்கை சரி இல்லைங்க அதுக்கு விஜய் தாங்க பதில் சொல்லணும் ஏன்னா அவங்க வந்து கேட்டாங்க இன்னைக்கு அனுமதி கிடைச்சிருக்குன்னு சொல்றாங்க எதனால காலத்தாமம் அப்படிங்கிறது அவங்க தான் விஜய் அவங்க குழு தான் அதை சொல்லணும் தேசிய கல்வி கொள்கை வந்து ஏற்க மறுக்கிறதா வந்து அதனால வந்து எதும் கொடுக்க மாட்டுறாங்க ஆமாம் நம்ம எட்டை மொழிக் கொள்கை தான் நம்ம எப்பயுமே ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம் அதனால் வந்து கேப்டனை பொறுத்த வரைக்கும் எல்லா லேங்குவேஜும் எல்லாரும் எல்லோரும் தான் கேப்டன் எப்பயுமே சொல்வார் அனைத்து மொழியும் கற்போம் அன்னை மொழி காப்போம் அப்படின்றது தான் தேமுதிகவுடைய பாலிசி அதனால் ஏன் இவங்க மறுக்கிறாங்க ஏன் ஏற்றுக்கலை இது மத்திய அரசு எதனால் நிதி ஒதுக்கலை அப்படிங்கிறதையெல்லாம் மத்திய மாநில அரசுகள் பதில் கொடுக்க வேண்டிய ஒரு விஷயம் நம்மளை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் கல்வி கற்க வேண்டும் அனைத்து மொழியையும் கற்கணும் அதுதான் கேப்டன் சொன்னது அதுதான் எங்களுடைய பாலிசி ஓட்டுறலாம் தெரியலைங்க எலெக்ஷன் வரட்டும் எல்லாமே நம்ம இப்பயே சொல்லிட்டா எப்படி இன்னுங்க கட்சி ஆரம்பிக்கணும் மாநாடு நிறைய விஷயம் இருக்குது அதனால் சிதறதா இல்லை சிதறலையான்றது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் முடிவுகள் தான் சொல்லும் சரிங்களா சந்தோஷம் நன்றி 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 நான் சொல்லியிருக்கேன் வரட்டும் அது சிகிச்சைக்கு போயிருக்காரா இல்ல முதலீடுகளை ஈர்க்க போயிருக்காரா அப்படிங்கறது ஒரு வெள்ளை அறிக்கையாக அவர் திரும்பி வந்த பிறகு சொல்லணும் ஏன்னா ஆல்ரெடி துபாய்க்கு போயிருக்காரு சிங்கப்பூர் போனாரு எத்தனை இங்கே வந்துச்சு எத்தனை இளைஞர்கள் வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்குன்றதெல்லாம் கேள்வி மக்கள் கேக்குறாங்க அதனால் அவர் திரும்பி வந்த பிறகு எத்தனை முதலீடுகளை கொண்டு வந்தார் எத்தனை ஃபேக்ட்ரி கொண்டு வர்றார் எவ்வளோ பேருக்கு வேலை அப்படிங்கிறது ஒரு வெள்ளை அறிக்கையாக அவர் கொடுக்கணும் ஆனால் இன்னைக்கு எதிர்கட்சிகள் அவர் சிகிச்சைக்காக தான் போயிருக்காரு அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க அது அவங்க தான் அதை சொல்லணும் சரி தெரியல திமுக கிட்டே கேட்குது அதனால் திமுகவில் தான் நம்ம கேட்கணும் நம்மளால் எதுவும் பேச முடியாதுல்ல